சிம்ம ராசிக்கு கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் பயிற்சி ஆகிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள், குழப்பம் அப்படிங்கிறது வெளியிலிருந்து வர வேண்டாம், உங்களுக்கு நீங்களே குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த கேது பகவான் பயிற்சியாகிறார் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவானாக இருக்கிறதுனால, சூரிய பகவானுடைய வீட்டில் வந்து கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால, அதாவது சூரிய பகவானுக்கு மேலே வலிமை கேது பகவானுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு விஷயம் கெட்டதுன்னு தெரியாமல் கெட்ட விஷயத்தில் ஈடுபட்டு நட்டங்களை சந்திக்கக்கூடிய பாதிப்புகளை கேது பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அறநெறி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபடக்கூடிய பாக்கியங்களை உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிட்டேன்னு வைங்களே, பின்னாடி வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய கவசமாக ஆன்மீகத்தை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது விதி.